ஜோதிட சாஸ்திரம்ங்கிறது ஒரு கணக்கு. அந்த கணக்கு கொண்டு, அந்த சாஸ்திரத்தை கொண்டுதான் நம் வாழ்க்கையை இயங்கச் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். சிலர் ஜோதிடத்தை நம்பாமல் இருக்கலாம், சாஸ்திரத்தின் மேலே ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம்னாலும் இந்த கணக்கு என்பது இதில் எந்த மாற்றமுமே இல்லை. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் பலன்களையும் எந்தெந்த நேரங்களில் என்ன காரியங்கள் எல்லாம் தொடங்கணும் அப்படிங்கிறதையும் எந்த காலகட்டங்களை மிக முக்கியமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான பல வழிமுறைகள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் காலங்காலமாக இருந்து வருகிற ஒரு முக்கியமான விஷயம்தான் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாக்க, அதனுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாக்க நாம் அதன்படி செயல்பட தொடங்கிடுவோம். சந்திரனுடைய முக்கியத்துவம் என்ன, நமக்கும் சந்திரனுக்குமான தொடர்பு என்ன? ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா பிரதானமா இருக்கிறது லக்னம். இதற்கு அடுத்த நிலையை பெறுவது ராசி. ராசிங்கிறது நாம பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரம் இருக்குதோ அந்த நட்சத்திரத்தை அமைஞ்சுள்ள வீட்டை குறிக்கிறது. சந்திரன் எந்த இடத்துல இருக்குதோ அதைத்தான் நாம ராசின்னு சொல்றோம். அதே நேரத்துல புதன் இருக்கும் இடத்தையோ குரு பகவான் இருக்கிற இடத்தையோ நாம ராசின்னு சொல்றது இல்லை. அதாவது சந்திரனுடைய முக்கியத்துவத்தை இதுலேயே நாம தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் இருக்கிற நட்சத்திரத்தை வச்சுதான் பிறந்த நாள் கொண்டாடுறோம். சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் மூலமாகத்தான் திருமண பொருத்தமும் பார்க்கப்படுது. சந்திரன் இருக்கிற நட்சத்திரத்தை கொண்டுதான் ஒருத்தருக்கு முதல் தசை எது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் கணிச்சு சொல்லியிருக்கு. சந்திரன் இருக்கிற ராசிப்படிதான் கோச்சார பலன்களை பார்க்கிறோம். அந்த கோச்சாரத்தின்படி இருக்கிற பலன்கள் தான் சரியான துல்லியமான பலன்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திரன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்லித்தான் நாம கோயிலுக்கு போனோம்னாக்க நம்ம பேரையும் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்வோம். அப்பேற்பட்ட முக்கியத்துவம் கொண்ட சந்திரன் மூலம் நமக்கு யோகங்கள், அவயோகங்கள், தடைகள் எல்லாம் ஏற்படுது இல்லையா? அந்த வகையான இடையூறுகளில் ஒவ்வொரு மாதமும் சந்திரனால ஏற்படுகிற ஒரு தோஷம்தான் சந்திராஷ்டமம் அப்படின்ற பேர். பிறந்த ராசிக்கு 8வது இடமான அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் வந்துச்சுன்னா அதுதான் சந்திராஷ்டமம். சந்திரன் பிளஸ் அஷ்டமம், அதாவது சந்திர அஷ்டமம். சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற 2.25 நாட்களைத்தான் சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்றோம். ஆக பொறுத்தவரை ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு மாசத்திலையும் ஒரு முறை சந்திராஷ்டமம் என்பது வந்தே தீரும். இந்த கணக்கின்படி பார்த்தால் அப்படித்தான் தெரியுது இல்லையா?
அதுலேயும் குறிப்பா பிறந்த நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யற காலம்தான் சந்திராஷ்டமம். பொதுவா 8ஆம் இடம் என்பது சில தடைகள், மனசங்கடங்கள், கொஞ்சம் தடைகள், இடையூறுகள் அப்படின்லாம் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம சந்திரன் 8ஆம் இடத்திலிருந்து நேர் பார்வையா தனம், பணவரவு, குடும்பம், இல்லம், குடும்பத்தார், உறவுகள், வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த ஸ்தான அமைப்புகளும் இதனால பாதிப்புக்கு உள்ளாகுது. அதனால சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சுபகாரியங்களை செய்ய மாட்டாங்க. மணமகன் மணமகள் இருவருக்கும் சந்திராஷ்டமம் இல்லாத நாட்கள்ல தான் திருமண முகூர்த்தமே பார்க்கப்படும். பால் காய்ச்சுதல், கிரகப்பிரவேசம் செய்தல், வீடு புகூர்தல், வீடு மாறுதல், வளைகாப்பு முதலான நிகழ்ச்சிகளுக்கும் சந்திராஷ்டமத்தை தவிர்த்துருவாங்க. புதிய முயற்சிகள் சந்திராஷ்டமம் இருக்கும்போது செய்யக்கூடாது. புதிய ஒப்பந்தங்களை சந்திராஷ்டம காலத்தில் தவிர்த்து விடுவதே நல்லது. முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இருந்தால் அதை சந்திராஷ்டமம் நடக்கின்ற அந்த 2.25 2.5 நாட்களில் நாம் அந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாமல் இருப்பதே உத்தமம். குடும்ப விஷயங்களையும் இது குறித்து பேசாமல் அமைதியாக இருப்பதே நல்லது. அதனாலதான் திடீர் திடீர்னு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை, அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் சண்டை, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் எதிர் வீட்டுக்காரங்களுக்கும் சண்டைலாம் வருது. இதை தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டம தினத்துல சந்திரனால நம்ம மனசுல சில மாற்றங்கள் உண்டாகும்ன்றது தான் விஞ்ஞானமும் சொல்லுது, ஜோதிடமும் சொல்லுது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுகின்றன அப்படின்னா சந்திரன் மனோகாரகன் இல்லையா, மனதை ஆள்பவன் சந்திரன் இல்லையா? அதனால நம் எண்ணங்களிலும் கருத்துக்களிலும் பேச்சிலும் நிதானமில்லாத ஒரு நிலை உண்டாகும்னு ஜோதிட சாஸ்திரம் தெரிவிச்சிருக்கு. சந்திரன் ஜனன ஜாதகத்துல லக்னத்துக்கு 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சு இருந்தாலும் சரி, அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, ஆட்சி இருந்தாலும் சரி, நீச்சத்துல இருந்தாலும் சரி, சந்திராஷ்டமத்தால கெடுபலன்கள் ஏற்படாது அப்படின்னு ஜோதிட நூல்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சந்திரன் இருக்கும் இடம்தான் சந்திரனுடைய தினக்கோள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் அறிந்து புரிந்து உணர்ந்து கொண்டுதான் அந்த காலத்தில் அரசர்கள் ஆட்சி செய்தார்கள் அப்படின்னு அதை அடுத்து வந்த ஆச்சாரிய பெருமக்களும் தொன்று தொட்டு இதையே ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளதையே இன்றைக்கு வரை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையே நாம பார்க்க வேண்டியிருக்கு. வேகமாக சுற்றும் இந்த சந்திர கிரகம் 30 நாட்களில் 12 ராசிகளை கடந்துடும். இப்படி கடக்கிற போது தினசரி சந்திரன் இருக்கும் இடத்தை பொறுத்து நம்மளுடைய குணாதிசயங்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும், வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல லாபங்கள், நஷ்டங்கள், நிறைகள், குறைகளும் ஏற்படும். அதையும் நாம கூர்ந்து கவனிச்சா புரிஞ்சுக்க முடியும். நம்ம ராசிக்கு சந்திரன் எங்கெங்கெல்லாம் வரும்போது என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்?
சந்திரன் நாம பிறந்த ராசியில இருக்கும்போது மனசு அளவாய் சிந்தனைகள் அதிகரிக்கும், குண்டக்க மண்டக்கன்னு வரும், ஞாபக மறதி ஏற்படும். இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பண வரவுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சில ஒரு நளினம், ஒரு அழகு தென்படும். கவிஞர்களுக்கு கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். மூணாம் இடத்துல சந்திரன் இருந்தால் சமயோஜிதமாக செயல்படுவது கூடுதலாகும். சகோதரர்களுடைய ஆதரவு நல்லா கிடைக்கும். அவசியமான செலவுகளை மட்டும்தான் செய்யக்கூடிய சூழ்நிலை அப்ப ஏற்படும். நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பயணங்கள் நல்லா இருக்கும், மனம் மகிழ்ச்சியாக இருக்கும், உற்சாகத்தோடு உலா வருவோம். தாய் வழியால் ஆதரவுகள் கிடைக்கப்பெறும். ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பொதுவா ஆன்மீக பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வோம். தெய்வ பக்தி பிரார்த்தனைகள் அதுல நம்மளுடைய ஈடுபாடு செல்லும். நல்ல எண்ணங்கள் மனசுல, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம மனசுல இருக்கும். தெளிந்த மனசு உடையவர்களாகவும் தாய்மாமன் முதலான உறவுகளால் ஆதரவு மிக்கவர்களாகவும் இருப்போம். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது கோப தாபத்தோடையே இருப்போம். எப்பவும் ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். தேவையே இல்லாம ஒரு டென்ஷன் இருக்கும். வீண் விரயங்கள் ஏற்படும். மறதியால குழப்பத்துக்கு ஆளாகும். பல நஷ்டங்களையும் சந்திக்க நேர்கிற தருணம் இது. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது காதல் நளினங்கள், ஒரு அமைதியான மெல்லிய சூழல் ஏற்படும். பயணங்கள் நடக்கும். சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் அந்த தருணத்துல தான் ஏற்படும். குதூகலத்தோட இருக்கும். பெண்களால் நமக்கு லாபம், ஆண்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆண்களால் பெண்களுக்கு லாபம் கிடைக்கும். எப்போதும் குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு காணப்படும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது இதைத்தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல தான் மௌனம் சாலச் சிறந்தது. அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தியானம் முதலான விஷயங்களில் ஈடுபடுவது நல்லது. கோயிலுக்கு காலையும் மாலையும் சென்று தரிசிப்பது ரொம்ப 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 நல்லது. ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது காரியத்தில் வெற்றி ஏற்படும். சுப செய்திகள் நிறைய கிடைக்கும். கோவில் தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய சூழலும் ஏற்படும். 10வது இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது பயணங்கள் நடக்கும். நிறை குறைகள்னு மாறி மாறி நடக்கும். பணவரவு இருக்கும். அலைச்சல் அதிகம் இருக்கும். உடல் உபாதைகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது தொட்டது துலங்கும். பொருள் சேர்க்கை, வீட்டில் என்னென்ன அத்தியாவசிய பொருட்கள் வேணுமோ அதெல்லாம் நம்ம வாங்கக்கூடிய தருணங்கள் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் உதவிகள் நிறைய கிடைக்கப்படும். மனசு ஒரு அமைதியான சூழ்நிலையில இருக்கும். தர்ம சிந்தனைகள், 4 பேருக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வருகிற மாத நாட்களாக இந்த நாட்கள் அமையும். 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது தேவையே இல்லை, ஆனா விரயமாயிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தேவையில்லாத விரயங்கள் நஷ்டங்கள்னு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எதுக்கெடுத்தாலும் எரிச்சலோட கோபத்தோட நாம டென்ஷனோடவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகும். யார்கிட்டையா இருந்தாலும் எரிச்சலோட இருக்கும். வீட்லையும் சரி, ஒரு சிக்னல் பாயிண்ட்ல நிற்கும் போதும் சரி, அலுவலகத்திலையும் சரி, எங்க பார்த்தாலும் டென்ஷனோடையே இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே போல மறதிங்கிறதே நமக்கு இல்லாமல் இருக்கும். ஆனா அந்த காலகட்டத்துல தான் மறதி நமக்கு ஏற்படும்.
ஏன் இப்படி மறந்தேன்னு தெரியலன்னு நம்ம புலம்புவோம். அதே போல் கையில் வச்சிருக்கிற ஒரு பொருள், எப்போதும் பயன்படுத்திட்டு இருக்கிற பொருளை நாம் மறக்கிறது, எங்கேயோ ஒரு இடத்துல வைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இதே போல் தலைவலி, வயிற்று வலி, சின்ன சின்னதான கேஸ் ட்ரபிள்னு சின்ன சின்ன உடல் உபாதைகளும் அந்த சமயத்தில் ஏற்படும். 17ஆம் நட்சத்திரத்துக்கு சந்திர பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன முறையில் நடக்கும். ஆனால் பெரிதாக பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தாது. ஒரு சின்ன அவமானத்தை எல்லாம் சந்திக்கக்கூடியது அப்படின்னு தான் இந்த விஷயங்கள் இருக்கு. 17வது நட்சத்திரத்தில் சந்திரன் வருகிற நாள் தான் சந்திராஷ்டம தினம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதற்கு தகுந்தது போல நாம நம்மை நிதானத்தோடும் கவனத்தோடும் வைத்துக்கொண்டு கூடுமானவரை அமைதியோடு செயல்பட்டால் நாம் இந்த சந்திராஷ்டம சிக்கல்களிலிருந்து, சந்திராஷ்டம பாதிப்புகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.